எப்போவுமே நானும் என் ஃப்ரெண்டும் வார கடைசியில் இல்லை மாத கடைசியில் ஒரு தடவை இந்த மாதிரி சமைப்போம். அந்த மாதிரி சமைக்கும் போது எடுத்தது போடு லோச்சக் பாச்சக் மோச்சக் அப்படின்னு பண்ணிக்கிருக்கேன். நம்மளோட வேலை எப்போவுமே சாப்பிட்றது மட்டும்தான். அதனால் நம்ம என்ன வேலையாக பண்ண போகிறோம், சும்மா பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் எல்லா வேலையும் பண்ணிடுவார். சமைச்சா இருக்கிறோம்னா டேஸ்ட்டு சொல்கிறது நம்ம வேலை. பசங்களோட சமையல் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். நாங்கள் எப்போவுமே ஒரு டைம் பாஸ்க்காக பொழுதுபோக்கு ஒரு கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவோம் நாங்கள் எப்போவுமே. அது மாதிரி இப்படி தான் நல்லா இடிச்சுப்போம். இடித்து ஏன்னா அதை போட்டு வெட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்குது நல்லா நச்சுப்புட்டு அதை நாங்கள் அப்படியே போட்டுப்போம். அதனால் இப்போ நாங்கள் மிளகா வெங்காயம் எல்லாத்தையும் ஃபுல்லாக நச்சு அதில் அப்ளை பண்ணிக்க போகிறோம். இப்போ நச்சுக்கிருக்கான் என் ஃப்ரெண்டு. இப்போ நான் எதுவும் பேச தேவையில்ல, அவரே பேசிடுவார். இப்போ அது போட்டுக்கலாம் இது போட்டுக்கலாம்னு
ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
போடுங்க.
அதெல்லாம் இங்கே ஒரு ஆடியோலாம் போட்டு அதை அதில் ஏதாவது மியூசிக்கை போட்டு விட்டு கருவேப்பிலை போடும்போது கறி லீஃப்னு இங்கிலீஷில் அதில் நீட்டாக ஒரு என்ன, நம்ம நச்சு இடிச்ச இஞ்சி பூண்டு கிழட்டு மொழியை எந்திரிக்குதுன்னு நினைக்கிறேன். போடவா?
ம்
இடிச்ச வர மிளகா
உரப்பே பயங்கரமாக இருக்குது. நாங்கள் எப்போவுமே காரம் அதிகமாக சேர்த்துப்போம். எங்களுக்கு காரம்னா ரொம்ப பிடிக்கும். மிளகா எவ்வளோக்கு போடுறோமோ அவ்வளோதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக அந்த மிளகாக்கு சட்டியை வறண்டிக்கிட்டு கிடப்போம் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு. மண்பானை சட்டியில் செஞ்சால் சமையல் டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்படி ஒரு பரட்டை அப்படி ஒரு பரட்டை பரட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஓப்பன் பண்ணலாம்.
அப்போ அதை நீங்கள் எப்போவுமே நாங்கள் வெளியில் அப்படி இப்படி தான் அவுட்டரில் போயிட்டு ஏதாவது பசங்க நாங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா விறகை நல்லா பொறக்கி அங்கேயே எரித்து சமைச்சு அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம்.
அதை கொஞ்சம் நேரம் அப்படி நறுக்குன பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம் கொஞ்சம். தக்காளி ஒரு தக்காளி விட்டுருமா?
ஒரு ஒரு வெட்டின வெங்காயம் தக்காளியை பொறுத்தோன்னா அதில் சேர்த்து வெட்டின குப்பையும் சேர்த்து போட்டுக்கிருக்கேன்.
சாரி, பேத்துல இருக்க குக்கிங்னா அப்படிதான் இருக்கும். சரிங்களா? இருக்க ஒரு நிமிஷம், அதெல்லாம் நான் பிறக்கிறேன்.
சத்தம் இல்லையா புலி சாரே வரல.
சாரே இல்லை, சார் இருந்ததுன்னா அடிச்சு தெரிச்சு புழிஞ்சிருக்குமே.
கட் பண்ணதுக்கப்புறம் சொல்லியிருக்கீடா.
ஏய் தக்காளி அந்த பாடுறா சூர்யா, விதையும் இல்லை ஒன்றும் இல்லை. இங்கே கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டு அப்படியே வச்சுட்டு தீயை மட்டும் எரிச்சோன்னு வை.
ம் சூப்பராக இருக்கும்.
ஆமாம் இருக்கு நிமிஷம். ஆ சரி, இல்லை இல்லை அதை நான் இங்கே ஒரு நீ அதெல்லாம் நீங்கள் ஷார்ட் வீடியோவாக கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது உனக்கு தேவையில்லாதெல்லாம் எடுத்துரு.
ஆன் பண்ணிட்டு அரை மணி நேரம் அதான் மூஞ்சி கிஞ்சி எல்லாமே வந்துருச்சு. இப்போ போட்டுரு.
இதெல்லாம் தேவையில்லை, இந்த சவுண்ட்லாம் தேவையில்லை. என்னவோ
அது வந்து அது நம்ம அது நம்மளுடைய இது, அது மாறாது. காரம் எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். காரம் இல்லைன்னா நான் எனக்கெல்லாம் வெறுப்பு ஆகும். போட்டிருக்கோன்றதெல்லாம் தெரியணும்ல.
கிரேவி அளவு கூட இல்லாத அளவுக்கு திக்காயிருச்சு. அதனால் வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை நல்லா ஊற்றிக்கிட்டோம். ஊற்றி வச்சுட்டு மூடிட்டோம்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் கறி நல்லா வெந்திருக்கும், எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் சமைக்கிறதுக்கு கரண்டி கூட சில்வரில் பயன்படுத்தாமல் மர ஸ்டிக்கு தான் பயன்படுத்துகிறோம்.
தண்ணி
அந்த கையை கூட ஒழுங்காக கழுவல, அதோட அவர் தூவிக்கிட்டு இருக்காரு.
அவ்வளோதான்டா, ஃபினிஷிங் டச்சுடா.
ஒடியாங்க ஒடியாங்க சோறு போடுறாங்கிற மாதிரி தட்டுறான்.
மூஞ்சி.